வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த வாரத்தில் தான் நிம்மதி பெருமூச்சு வர்ற மாதிரி இருந்த தங்கத்தோட விலை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நான்கு நாட்களாக புதிய புதிய வரலாற்று உச்சங்களை பெற்று வருது. இப்போ உங்கள் கையில் எழுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து எழுபத்தைந்தாயிரத்துக்கு மேலே இருந்தால் தான் நீங்கள் ஒரு சவரன் தங்க நகையாகவே வாங்க முடியுங்கிற அளவுக்கு தங்கத்தோட விலை அதிரடியில் காணப்படுது. இது எப்போதான் சரியும், ஏன் சரியும் அப்படிங்கிறதுக்கான காரணங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதிமூணாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே நூற்றி பதிமூணு ரூபாவாக காணப்படுற விலை. எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி நான்காக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே தொள்ளாயிரத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக ஐயாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலையில் நம்ம அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தலை சுத்துற விதமாக தங்கத்தோட விலை காணப்படுதுங்க. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்பட்டது. எழுபத்தி ஒரு ரூபாய் ஒரே நல்ல விலை வந்து ஒன்பதாயிரத்து நூற்றி தொண்ணூத்தோரு ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து எட்டு கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் விலை ஏற்றத்துடன் எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து முன்னூத்தி அறுபது ரூபாயாக காணப்பட்டது. மேற்கொண்டு அறுபத்தைந்து ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்தாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஐநூத்தி இருபது ரூபாய் விலை ஏற்றத்தோட அறுபத்தி ஏழாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்படுது. இதுவே வந்து நம்மளுக்கு வந்து புதிய வரலாற்று உச்சம் தான். இதே வேலை நீங்கள் கடைக்கு போய் தங்க நகையாக வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது தங்கத்தோட விலை. இதோட செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாத்தையுமே போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் எழுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து அதிகபட்சம் எழுபத்தைந்தாயிரம் எழுபத்தாறாயிரம் இருந்தால் தான் தங்க நகையாக வாங்க முடியும். அதே போல் நீங்கள் சூஸ் பண்ணுற டிசைனை பேஸ் பண்ணி தங்கத்தோட விலை மேற்கொண்டு அதிகமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கடும் செய்தியும் நம்ம இங்கே வெளியிட்டிருக்கோம். அதே போல் இந்திய பங்குச்சந்தையானது நூற்றி தொண்ணூற்றி ஒரு புள்ளிகள் என்ற அதிரடியான சரிவில் காணப்படும் வேளையில் இதே வேளையில் இதை மேலும் நமக்கு ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தையானது நூற்றி எழுபது புள்ளிகள் சரிந்து காணப்படுகிறது. இப்படி பங்குச்சந்தைகள் தொடர்ச்சியாக சரியும் காரணத்தால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதிரடியான உச்சங்களை பெற்றுக்கொண்டே வருகிறது. வெள்ளியின் விலையை விட தங்கத்தின் விலையானது புதிய புதிய உச்சங்களை தொட்டு கொண்டே வருகிறது. இதை உங்களுக்கு எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஐந்து நாட்களாக ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு புதிய உச்சம், நான் இன்னைக்கு ஒரு புதிய உச்சம் அப்படின்னு தான் தொடர்ச்சியாக போயிட்டே இருக்குது. அதே போல் இதுக்கு ஒரு எண்டு கார்டு போடுற மாதிரி இது வரைக்கும் சரிவில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை உலக சந்தையில் ஒரு அளவை தாண்டி உயர்ந்தனால என்னைக்கு வேணாலும் இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திக்கலாம். அதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க.